அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் 25வது பாடல். தண்டாயுதம் திரிசூலம் விழுதாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழவிடுவேன் செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அதிரோத ஞான சுடர்வடிவால் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கை கெட்டவே. விளக்க உரை. இந்த பாடல் முருகனின் வீரத்தையும் பக்தனின் தியான உணர்வையும் மிக அழகான கவிதையாக நமக்கு எடுத்துரைக்கிறது. தண்டாயுதமும் திரிசூலமும் விழவு தாக்கி உன்னை, முருகா நீ மிகவும் வலிமை மிக்கவனாக இருக்கின்றாய். உன் மீது தண்டாயுதம் மற்றும் திரிசூலம் வீசப்பட்ட போதும் அவை உன்னை வீழ்த்தாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நீ நிலைத்து நிற்கிறாய். நீயே தோற்கடிக்க முடியாத வீரன். எந்த விதமான பிரச்சனையிலும் நிலைத்திருக்கும் தெய்வீக சக்தி. திண்டாட வெட்டி விழவிடுவேன் செந்தில் வேலனுக்கு. அப்படிப்பட்ட வீர முருகனுக்காக நான் மகிழ்ச்சியுடன் விழா நடத்துகிறேன், பாடுகிறேன், ஆடுகிறேன். அதாவது என் மனம் முழுதும் உன் புகழுக்காக அர்ப்பணிக்கிறேன். என் வாழ்க்கையே உன்னுடைய புகழ் மற்றும் அருளுக்காக செலவிட விரும்புகிறேன். தொண்டாகிய என்னை விரோத ஞான சுடர்வடிவால், நான் உனது அடியேன், உன் தொண்டு செய்யும் பக்தன். நான் என்னை சுற்றியுள்ள மாயை, அஞ்ஞானம், ஆசைகள் போன்ற எதிரிகள் இருந்தாலும் உன் அருள் எனக்கு ஞான ஒளி அழிக்கும், தீயவைகளை அழிக்கும் ஞானத்திலிருந்து தோன்றும் வாள் போல இருக்கிறது. உனது அருள் எனக்கு வாழ்க்கையில் உண்மையின் அறியும் ஞான வழி. அது என் எதிரிகளையே வெல்லும் வாள். கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கை கெட்டவே. முருகா, இதை பார், என் நிலைமை பார். உன் அருளின் அந்த ஞானவாள் எனக்கும் கொடு. அது சற்று என் கையை எட்டும் அளவில் வைத்துத்தா. நானும் அதை ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையும் உயர்த்து கொள்ள விரும்புகிறேன். உன் ஞான அருளை எனக்கு கொடு முருகா. அதை எளிதில் அடையும்படி செய். நான் அதை பயன்படுத்தி என் வாழ்வை சீராக்கிக் கொள்கிறேன். முருகனின் வீரமும் அருளும் ஞானமும் வாழ்வை உயர்த்தும் சக்தியாக இருக்கின்றன. பக்தர்கள் வேண்டுவது, என் மீது உன் ஞான அருள் வாளை வைக்கிறாயா? நான் அதை அடைந்து என் வாழ்க்கைக்கு நல்வாழ்க்கையில் திருப்பிக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வரிகள் ஆன்மீக தவம், பக்தி, ஞானம் ஆகியவற்றின் ஆழமான சிந்தனைகளை தந்துள்ளன. எல்லாம் அப்பனின் அருளே. ஓம் சரவணபவ.